ஹை ஃப்ரெண்ட்ஸ், புஷ்பா படத்தோட இயக்குனர் சுகுமார் அவர்கள்கிட்ட புஷ்பா மாதிரி ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ற ஒரு படத்தை தமிழ்ல எடுக்கணும்னா எந்த ஹீரோ வச்சு நீங்க எடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் தளபதியோட படங்கள் நிறைய பார்ப்பேன், ஸோ அவர் கரெக்டா இருப்பாரு. அண்ட் அஜித் அவர்களும் பண்ணலாம். தென் எனக்கு பர்சனலா கார்த்தி அவர்களும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களாம் தான் எனக்கு பிடிச்ச தமிழ் ஹீரோஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தளபதின்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு பதில் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவில் உச்சகட்ட மார்க்கெட்ல இருக்கிறது thalapathy தான். அண்ட் ஆல்சோ thalapathy அந்த மாதிரி கமர்ஷியல் ஜானர்ஸ் அதிகமா பண்ற ஒரு ஹீரோ தான். அண்ட் அதனாலதான் அவர் நிறைய thalapathy படங்களை பார்த்திருக்காரு. பட் சும்மா ஆசைக்கு தான் சொல்லிக்கலாம், thalapathy என்ன பாலிடிக்ஸ் வந்துட்டாரு. அண்ட் பின்னாடி திரும்ப படங்கள் பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருந்தா கூட அதை வந்து சொன்னா அப்போ டிவிக்கே தோத்துருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். ஸோ அதனாலதான் இப்பெல்லாம் ஜனநாயகன் தான் லாஸ்ட் படம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு நானே வந்துட்டேன். பின்னாடி நடிக்கிறது நடிக்காதெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சு பார்த்துக்கலாம். அண்ட் ஆல்சோ புஷ்பா ஒரு தெலுங்கு படம்ன்றதால தான் ஓடுச்சு. அது ஒரு நேரடி தமிழ் படமா இருந்தா நம்ம ஆடியன்ஸ் அடிச்சிருவாங்க. ஈவன் thalapathy Telugu இயக்குனர் வம்சி அவர்களோட பண்ண வாரிசு படமே மயில் இழையில தப்பிச்சுது. ஸோ சப்போஸ் ஒரு தெலுங்கு இயக்குனர் thalapathy படத்தை டைரக்ட் பண்ணணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ராஜமௌலி தான். ஸோ ஒருவேளை ஃபியூச்சர்ல thalapathy படங்கள் பண்ணா புஷ்பா இயக்குனர் சுகுமார் அவர்களும் thalapathy டைரக்ட் பண்ணா உங்களுக்கு ஓகேவா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் லெவல்ல தளபதியை மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். பட் படமா சாட்டிஸ்ஃபை பண்ணுமானா பண்ணாது. நமக்கு வந்து தமிழ் இயக்குனர்கள் தான் பெஸ்ட். வெற்றிமாறன், லோகேஷ்னு இங்கேயும் எல்லா ஜானருக்குமே சம்பவம் பண்ற ஆட்கள் இருக்காங்க. இன்ஃபேக்ட் மற்ற லாங்குவேஜஸ்ல இருக்கிற ஹீரோஸ்லாம் லோகேஷ், வெற்றிமாறன் கூட ஒர்க் பண்ண ஆசைப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.